வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பூர்ணிமா வந்து ஆல்ரெடி ரொம்ப விசேஷங்க. இந்த முறை பாத்தீங்கன்னா இன்னும் அதிபயங்கர விசேஷம், அதிபயங்கர எதிர்பார்ப்பு இருக்கதான் செஞ்சுச்சு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நித்யானந்தா சொல்லியிருந்தாரு, அதாவது குரு பூர்ணிமா அன்னைக்கு கைலாசத்தினோட இடத்தை நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு. சோ நித்யானந்தாக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ், அத்தனை ஃபேன்ஸும் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, விசா கிடைக்கும், நம்ம எல்லாரும் போகலாம் அப்படின்ற மாதிரி. ஆனா என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் ஏமாத்துற மாதிரி இப்பயும் ஏமாத்திட்டாரு. எப்படி எப்படி ஏமாத்துறாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நித்யானந்தாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, ஒரு சுவாமிஜிக்கு இவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் குரூப்பா, ஃபேன்ஸ் கிளப்பா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதாவது சின்ன பசங்கள்ல இருந்து லேடிஸ் முதல் கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப 100 பேர் இருக்காங்க, ஏறக்குறைய 60 பேர் அவரோட ஃபேனா இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர் அவரை பத்தி உண்மையை பேசி பேசியே எல்லாரோட மனசுலயே இடம் பிடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். நான் பொறுக்கி, நான் புறம்போக்கு, என்னை தேடாதீங்க, நான் யாரு, திருவண்ணாமலையில ஒரு உருண்டை சோறு வாங்கி தின்னுட்டு நான் பாட்டும் சிவனேன்னு கிடந்தேன், மீனாட்சி மீனாட்சின்னு கிடந்தேன். என்ன வந்து போட்டு போட்டு என்ன வந்து என்னோட வீடியோஸை போட்டு போட்டு என்ன நீங்க ஃபேமஸ் ஆக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னது ஒரு விதத்துல உண்மையும் தாங்க. அவர் பாட்டன் சிவனேன்னு இருந்தாரு, அவரை மீடியா பீப்புள்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க. நல்ல விஷயம். இன்னைக்கு ஒரு அதாவது ஊரை விட்டு ஓடி போயிட்டு எங்கேயோ ஒளிஞ்சுப்பாரு அவர், வந்து இனி அவ்வளவுதான் தலை தூக்கவே மாட்டாரு அப்படின்னு பலரும் யோசிக்கிற நேரத்துல நான் வந்து புதுசா ஒரு நகரமே உருவாக்கிட்டேன், யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் கைலாசா அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வச்சு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த நாட்டுக்கு நிறைய காயின்ஸ் எல்லாம் வந்து அறிமுகப்படுத்தி நிறைய கண்ட்ரிஸ் ஃபாரின்ல வந்து பாத்தீங்கன்னா எங்களோட எம்பசி இருக்கு அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணி ஏகப்பட்ட அமுக்களும் ஏகப்பட்ட ஆர்ப்பாட்டம், எல்லாருக்கும் விசா கொடுக்குறோம் கைலாசா அப்படின்றத கைலாசாவை பத்தி ஒரு பெருசா சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னா, கைலாசால வந்து பாத்தீங்கன்னா சன்னியாசிகள், சன்னியாசினிகள், குடும்பஸ்தர்கள், குழந்தைகளுக்கும் இடம் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பணத்துக்கு தேவையே இருக்காது, பணமே தேவையில்லை, எல்லாமே ஃப்ரீ அப்படின்ற ஒரு பெரிய அதிரடியான ஒரு அறிக்கையை விட்டாரு. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஜெயில் கிடையாது, போலீஸ் கிடையாது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நடக்கிற எல்லா கிரைம்க்கும் என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூஜைகள், அதே மாதிரி விரதங்கள், யாகங்கள், இதுதான் பனிஷ்மெண்ட் அப்படின்னு அதுக்கும் மேல ஒரு ஹைலைட்டான அறிக்கை விட்டாரு. சோ இப்படி அவரு விட்ட அறிக்கைலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நம்மள வந்து ரொம்ப அமேசிங்கா இருக்கும், ரொம்ப ஒரு ஆச்சரியத்தக்கதா இருக்கும். இவ்வளோ ஒரு நாட்டையே தனியா உருவாக்குறது அப்படின்றது பெரிய விஷயம். ஒரு நாட்டையே உருவாக்கிட்ட இதுல வந்து யார் வேணாலும் வரலாம், ஃப்ரீ, நீங்க வந்து ஆன்லைன்ல விசா வாங்கிக்கலாம், விசாக்கான தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கும் மேல என்ன பண்ணாரு அப்படின்னா, சன்னியாசிகள் அவங்களுக்கான ஒரு அமைப்பு, அந்த உறைவிடம் அது வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமகிருஷ்ண மடம் போல மடம் இருக்கு அவங்களுக்கு. அதே மாதிரி சன்னியாசினிகளுக்கு சாரதா மத் மாதிரி ஒரு மடம் நாங்க அமைச்சிருக்கோம். அதே மாதிரி குழந்தைகளுக்கு குருகுலம் அமைச்சிருக்கோம். குடும்பஸ்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரோவில் மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு ஸ்தலம் அமைச்சிருக்கோம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கும் மேல நிறைய பல்கலைக்கழகங்கள் எங்களுதுல வந்து நாங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். எல்லா டிகிரிஸும் ஆன்மீகம் முக்கியமா படிக்கலாம் அப்படின்னு பயங்கரமான அறிக்கைகள்லாம் அவர் விடதான் செஞ்சிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாங்க, அவர் வந்து பெரியவங்க மனசுல மட்டும் இடம் பிடிக்கல, ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க மனசுல கூட இடம் பிடிச்சிருக்காரு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, a teacher can teach one subject, how student can learn all subject அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அது பயங்கர வைரலா போச்சு.
If one teacher cannot write all subjects, one teacher cannot teach all subjects, how can one student learn all subjects?
ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களா கூட பாரு நித்யானந்தா தெரியுது உனக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு என் குழந்தையே என்ன கேட்டிருக்கு. பாரு, ஒருத்தவங்க ஒண்ணுதான் படிக்க முடியும், நித்யானந்தா தெரியுது உனக்கு தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு எங்க பையன் அடிக்கடி கேட்டிருக்கா. சோ இந்த மாதிரி குழந்தைங்களோட மனசுலயும் வந்து நிறைய இடம் பிடிச்சவரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா குரு பூர்ணிமா அப்ப அவர் வந்து எங்க கைலாசம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்றத நம்ம யோசிச்சோம். ஆனா அவர் சொல்லல, யூஸ்வலா வந்து வேற விதமா சொன்னாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அதுக்கும் மேல என்ன சொன்னாருன்னா, பென்டகன் எப்படி வந்து பாத்தீங்கன்னா கெத்தோலிக் மரபினருக்கு மட்டுமோ, அதாவது கெத்தோலிக் சார்ந்த மக்களுக்கு மட்டுமோ, அதே மாதிரி கைலாசா அப்படின்றது only for Hindus, only Hindu kingdom அப்படின்ற மாதிரி அவர் அறிக்கை விட்டாரு. சோ கடைசியில இப்ப என்ன சொல்லியிருக்காரு, கைலாசா எங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, கைலாசா சவுத் அமெரிக்கால இருக்கு, ஆப்பிரிக்கால இருக்கு, ஆஸ்திரேலியால இருக்கு, கரீபியன் ஐலாண்ட்ல இருக்கு, பசிபிக் நியர்பை இருக்கு. சோ இப்படி இத்தனை இடத்துலயும் கைலாசா இருக்கு அப்படின்னு ஒரே பெரிய பூசணிக்காய் தூக்கி போட்டு உடச்சிட்டாரு. சோ ஒரு இடம் அப்படின்னாலே தேடுறது ரொம்ப கஷ்டம். இப்ப வரைக்கும் அவரை தேடவே முடியல, அவர் எங்க இருக்காரு அப்படின்னும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல. இவ்வளவு இடம் சொல்லிட்டு விரைவில் வந்து விசா வந்து எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு பிரமிப்பு நம்மளுக்கு ஏற்படுத்துவார். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவரை தேடி போகும்போது ஒரு பெரிய ஒரு பிரமிப்பான விஷயம், எப்படி முடியும் இது, how it's possible, இந்த மனுஷன் என்ன கடவுளா இல்ல அதாவது மனுஷனா, எப்படி இவர் எஸ்கேப் ஆகுறாரு அப்படின்ற மாதிரி நம்ம பல விதத்துல பல நேரம் யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி ஆஸ் யூஷுவல் எஸ்கேப் ஆகுற மாதிரி இந்த முறையும் எஸ்கேப் ஆயிட்டாரு. கைலாசம் எங்க இருக்கு அப்படின்னு இப்பயும் சொல்லல. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல வந்து பாருங்க, அவரை பத்தி எவ்வளவு ஒரு ரூமர்ஸ் இருக்கு. அவர் வந்து ஃப்ராடு சாமியார், அது இது, அவர் வந்து கேரக்டர், எத்தனையோ டெட்ரேஷன்ஸ், எத்தனையோ வீடியோஸ் எல்லாம் வந்துச்சு அவர் கேரக்டர் டெட்ரேட் பண்ற மாதிரி எத்தனையோ வந்தாலும் அத்தனையும் மீறி நான் வந்து ஒரு நகரமே உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது இங்க வந்து நம்ம யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரோட முயற்சி, அவரோட தன்னம்பிக்கை, அவரோட தைரியம் அப்படின்னு அவரோட பிளஸ் வந்து நம்ம நிறைய சொல்லிட்டே போலாமாட்டம் இருக்கு. பட் இருந்தாலும் ஒரு கிரிமினல் நிறைய தேடுறாங்க அவரை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிக்கும் போது அவங்க கிட்ட இருக்க சாமர்த்தியத்தை வந்து நம்ம புகழவும் முடியாது. அட் the same time இவ்வளோ பேரை ஏமாத்தாரு, இவ்வளோ பேர் கண்ணுல வந்து விரல விட்டு ஆட்டுறாரு அப்படின்னும் போது புகழாம இருக்கவும் முடியாது. கடைசியில என்ன அப்படின்னா ஒரு வார்த்தைக்கு, அதாவது மரபா ஒரு வாழ்த்தை சொல்லுவாங்க, அதாவது பழமொழி, சிறுத்தை சிக்கும் சிறுவண்டு சிக்குமா அப்படின்னு அந்த கதையாயி போச்சு. அவர் வந்து சிறுத்தையா சிறுவண்டா பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you.